நாம இன்னைக்கு ஆடம்பரமான அறிவியல் சாதனங்களை சாதாரணமா பயன்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணமான அறிவியல் விஞ்ஞானிகள் உலகெங்கிலும் இருந்து வரலாறு நெடுகிலும் தங்களுடைய பங்களிப்புகளை கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட இரண்டு விஞ்ஞானிகளுடைய பிறந்த தினம் தான் இன்னைக்கு நவம்பர் ஏழு. உலகத்துடைய மிகப்பெரிய கௌரவமா கருதப்படக்கூடிய நோபல் பரிசை ஒரு முறை கையில வாங்குறது எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா ஒரு ஒட்டுமொத்த குடும்பமும் நோபல் பரிசுகளை அள்ளி குவிச்சிருக்காங்க அப்படின்னா நம்ப முடியுதா? அது அறிவியல் விஞ்ஞானி மேரி கியூரி அவங்களுடைய குடும்பம் தான். நோபல் வரலாற்றுல நோபல் பரிசு வென்ற முதல் பெண், இரண்டு நோபல் பரிசுகளை வென்ற முதல் பெண், வேதியியல் இயற்பியல்னு இரண்டு துறைகளுக்காகவும் நோபல் பரிசு வென்ற முதல் பெண், இப்படி பல சாதனைகளுக்கு சொந்தக்காரங்க தான் அறிவியல் விஞ்ஞானி மேரி கியூரி. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் முதன் முதலா ஒரு தனிமத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தனிமத்துக்கு தன்னுடைய தாய்நாடான போலந்து நாட்டின் நினைவா பொலோனியம் அப்படின்ற பேர் வைக்கிறாங்க. அதே வருஷம் டிசம்பர் மாசத்துல இன்னொரு தனிமத்தை கண்டுபிடிக்கிறாங்க, அதுதான் ரேடியம். சோ இந்த ரேடியம் அப்படின்ற தனிமத்துக்கு நீங்க காப்பிரைட் வாங்குங்க அப்படின்னு சொல்லி அவருடைய நண்பர்களும் சரி உறவினர்களும் சரி பல முறை வற்புறுத்தினாலும் இல்ல, மக்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு பயன்படக்கூடிய அந்த தனிமத்தின் மூலமா நான் காசு சம்பாதிக்க விரும்பல அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க வாழ்க்கையில இவங்க சந்திக்காத வறுமையும் கிடையாது, அவமானமும் கிடையாது. அப்படி இருந்தாலும் ஒரு அறிவியல் விஞ்ஞானி அப்படின்றத தாண்டி ஒரு குட் ஹியூமன் பீயிங்கா இருந்திருக்காங்க. சோ அவங்களுடைய பிறந்த தினம் இன்னைக்கு நவம்பர் ஏழு. அறிவியல் துறைக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் அப்படின்ற பெருமைக்கு சொந்தக்காரர் தான் சர் சி வி ராமன். இவர் வந்து ராமன் விளைவை கண்டுபிடிச்சார். அதாவது கடல் ஏன் நீல நிறமா இருக்கு அப்படின்ற கேள்விக்கு விஞ்ஞானி ராலே வந்து ஒரு பதில் சொல்லியிருப்பார். என்னன்னா வானத்துடைய அந்த நீல நிறம் தான் வந்து கடலால பிரதிபலிக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனா இந்த ஆராய்ச்சி முடிவுல ராமன் அவர்களுக்கு பெரிய அளவு உடன்பாடு கிடையாது. அதனால வந்து அது சார்ந்து இவர் இன்னும் நிறைய ஆராய்ச்சிகள் செய்யறாரு. ஒளி ஒரு ஒளி புகும் ஊடகத்தின் வழியே செல்லும் போது சிதறடிக்கப்பட்டு அதன் அலைநீளத்தில் மாறுதல் ஏற்படும். இதுதான் வந்து ராமன் விளைவு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கண்டுபிடிப்புக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் சர் சி வி ராமன் அவர்களுக்கு நோபல் பரிசு கிடைச்சிருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்தி நோபல் பரிசு வரலாற்றுல இந்தியாவிலிருந்து அறிவியல் துறைக்காக நோபல் பரிசு பெற்ற முதல் இந்தியர் அப்படின்ற பெருமையை பெற்ற சர் சி வி ராமன் அவர்களுடைய பிறந்த தினம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு நவம்பர் ஏழு.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி.